ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முஸ்லி கிளாஸ்க்கான அப்டேட் தான் கொடுக்க போகிறேன். வர முப்பதாம் தேதி, ஜனவரி முப்பதாம் தேதி முஸ்லி கிளாஸ் இருக்குது. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. என்னென்ன டைப்ஸ் சொல்ல போகிறோம், என்னென்ன கிளாஸ் வரப்போகுது அப்படிங்கிறத வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதில் வந்து sugar free muesli, sugar less muesli, no sugar added muesli. இதில் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது, சின்ன வயசு இருக்கவங்க, பெரிய வயசு இருக்கவங்க, அந்த மாதிரி இல்லாமல் எல்லோரும் எடுத்துக்கிற மாதிரி, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நம்மளால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் நிறையா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணுவோம், நட்ஸ் ஆட் பண்ணுவோம். இதில் மல்டி கிரைனில் நம்ம பண்ணலாம், சாக்லேட் வச்சு பண்ணலாம், க்ரன்ச்சி வச்சு பண்ணலாம், வெண்ணிலா ஃப்ளேவரில் பண்ணலாம், சாக்கோ ஃப்ளேவரில் பண்ணலாம். இது மாதிரியான நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி இந்த செல்ஃப் லைஃப் நாற்பத்தஞ்சு நாள் கொடுக்கணுமா, முப்பது நாள் கொடுக்கணுமா, ரெண்டு மாதம் கொடுக்கணுமா, ஏழு நாள் தான் தாங்குமா, ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் வச்சு யூஸ் பண்ணலாமா, எல்லாமே இந்த கிளாஸில் சொல்ல போகிறோம். சாக்லேட் வச்சு க்ரன்ச்சியாக, காஃபி ஃப்ளேவரில், ஆல்மண்ட் ஃப்ளேவரில், நமக்கு என்ன ஃப்ளேவரில் வேணுமோ, என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ, எப்படிலாம் இதை கஸ்டமைஸ் பண்ண முடியும், அஞ்சு வெரைட்டி, எட்டு வெரைட்டி, பத்து வெரைட்டி, எத்தனை டைப்ஸில் பண்ண முடியும், இல்லை ஒரே ஒரு டைப் தான் பண்ண முடியுமா, இப்படிங்கிற ட்ரெண்டிங்காக இருக்க இந்த முஸ்லியை நீங்களும் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் குழந்தைங்களுக்கு காலையில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கப் முஸ்லி அள்ளி போட்டு நல்லா வெது வெதுப்பாக சூடான ஒரு கிளாஸ் பாலை ஊற்றி ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா தொந்தரவே பண்ணாமல் சட்டுன்னு சாப்பிட்டு போயிடுவாங்கங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண டைம் இல்லையா, அவசரமாக எங்கேயாவது கிளம்பணுமா, இதை ஒரு கப் போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இதில் இன்னும் என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எப்படிலாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் இதை சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேங்க. நம்ம கிளாஸை டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு மெசேஜ் பண்ணோன்னே உங்களுக்கு என்னெல்லாம் இதில் வரும் வராது, என்ன ஃபீஸ் வரும், எப்படி இதை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது, ஷெல்ஃப் லைஃப் எப்படி இருக்கும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், ரா மெட்டீரியல் எங்கே வாங்கணும், எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. நம்ம கிளாஸு ஜாயின் பண்ணிக்கலாமா? நீங்கள் நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் ரெடியாக? நிறைய பேர் ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப் மூலியமாக, ஸ்டேட்டஸ் மூலியமாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. யூடியூப்பில் இப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்த உடனே சட்டுன்னு உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you friends. இது மட்டும் தான் கிளாஸ் தானா? இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஏகப்பட்ட கிளாஸஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம், பிடிஎஃப் கொடுக்குறோம், ரெக்கார்டட் வீடியோ கொடுக்குறோம், லைவ் செஷன் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணாலும் டைமிங்கை கஸ்டமைஸ் பண்ணி டைம் டேட்டெல்லாம் நீங்கள் பிஃபோராக புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது மட்டும் தான் நம்ம எடுக்கிறோமா அப்படின்னா தைலம் மேக்கிங் கிளாஸ் இருக்குங்க. தைலம்னா ஒரே ஒரு வெரைட்டி மட்டும் இல்லைங்க, அதில் அஞ்சு ஆறு வெரைட்டி கொடுக்குறோம். நம்ம லிக்விடாக தண்ணி மாதிரி எப்படி யூஸ் பண்ணுறது, சாலிடாக எடுத்து நம்ம க்ரீமியாக எப்படி யூஸ் பண்ணுறது, இதை வந்து நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், வேறு எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், வலி நிவாரணி, கால் முட்டி வீக்கம், வயசானதுனால கணுக்கால் கிட்ட வீக்கம், கால் வீக்கமாக இருக்குது, கழுத்தில் அங்கங்கே வீக்கம் இருக்குது, திடீர்னு வீங்கிக்குது, கை மூட்டு முட்டிக்கிட்டலாம் வீங்கிக்குது அப்படின்னா அந்த வீக்கம் குறையிறதுக்கு ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது, முடக்கத்தான் எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறது, கோவை எண்ணெய், கோவை இலையில எந்த கிளாஸை பற்றி வேணாலும் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. மெசேஜ் பண்ணுங்கள்.